நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக இன்னைக்கு நம்ம பார்க்க போற பகுதியில பெண்களின் உச்சக்கட்டம் அடைவது எந்த முறை தாம்பத்தியம் இருப்பது என்பதை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலங்கள்ல பெண்கள் தாம்பத்திய உறவில் உச்சக்கட்டம் அடைகிறார்களா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. காரணம் என்னவென்றால் ஆண்களுடைய தாம்பத்திய உறவு என்பது இரண்டு நிமிடம் மூன்று நிமிடத்திலே முடிந்து விடுவது. இதுவே பார்க்க போனீங்கன்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் ஒரு உச்சக்கட்டம் என்பது அவங்களுடைய உடலுறவில் குறைந்த அளவுக்கு பதினான்கு பதிமூன்று நிமிடமாவது உடலுறவு இருந்தால் மட்டுமே அவர்கள் பெண்கள் உச்சக்கட்டம் கண்டிப்பாக அடைவார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் எழுபது எண்பது சதவீத பெண்கள் தாம்பத்திய உறவில் உச்சக்கட்டம் அடைவது இல்லை என்பதுதான் இன்றைக்கு உண்டான சயின்டிபிக்கான ஒரு பதிவு. காரணம் பார்க்க போனீங்கன்னா பெண்களுடைய ஹார்மோன்கள் தூண்டுதல் உருவாவதே ஆண்களுடைய oral sex, foreplay sex எல்லாமே இருந்தால் மட்டுமே ஆண் பெண்களுடைய ஹார்மோன் தூண்டுதல் உருவாகி அவர்களுடைய பெண் உறுப்பில் வெஜினல்ல ஈரப்பசை உருவாகி வளவளப்பு தன்மை உருவாகும். அந்த முறை இருக்கும்போது மட்டுமே தான் ஆண்களுடைய பம்பிங் முறை செலுத்தும் போது அவர்களுடைய ஃப்ரீனஸும் கிடைக்கும். அதே போல பார்க்க போனீங்கன்னா அவங்களுடைய பம்பிங் முறை என்பது குறைந்தபட்சம் பதினைந்து அல்லது இருபது வரை இருக்க வேண்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களை பொறுத்த வரைக்கும் இரண்டு நிமிடம் மூன்று நிமிடம் கூட உடலுறவு இருப்பது கிடையாது. அப்ப பெண்களுடைய உச்சக்கட்டம் என்பது இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல கேள்விக்குறியாக தான் இருக்கு. அதனால பெண்கள் உச்சக்கட்டம் அடைவதும் என்பது நினைக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுடைய மார்பகங்களிலிருந்து ஆ பெண் உறுப்பிலிருந்து அவர்களுடைய செக்ஸ் என்பது oral sex, foreplay sex என்று சொல்லக்கூடிய அவர்களுடைய ஹார்மோன்கள் தூண்டுதலை உருவாக்கக்கூடிய செக்ஸ் தாம்பத்தியம் இருக்கும்போதுதான் அவர்கள் பெண்ணு பெண்களுக்கு ஹார்மோன் தூண்டுதல் உருவாகி பெண்களுடைய வெஜினல்ல ஈரப்பசை உருவாகும். அப்பொழுதுதான் பெண்கள் உச்சக்கட்டம் அடைவதற்கு சிறந்த சின்ன ஒரு வழிவகுப்பாக இருக்கும். ஆனால் முழுமையாக திருப்தி அடைவாங்கன்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இல்லை என்பதுதான் இன்றைய காலத்தின் நிலைமை. பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் தாம்பத்திய உடலுறவு என்பது இருக்கும்போது மற்ற சிந்தனைகளோ மற்ற பிரச்சனைகளோ மனதில் வைத்துக்கொண்டு தாம்பத்திய உடலுறவு இருப்பது முற்றிலுமே தவறான ஒன்றாக இருக்கும். காரணம் பார்க்க போனீங்கன்னா உங்களுடைய உடலுறவு தாம்பத்தியம் என்பது ஒரு கலை. இந்த செக்ஸ் என்பதே ஒரு கலை. அந்த தாம்பத்தியம் இருக்கும்போது இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே தாம்பத்தியம் இருக்க இருக்கின்றார்கள். ஆனால் பொதுவாக ஒரு தாம்பத்திய நேரம் என்று பார்க்க போனீங்கன்னா இருபது நிமிடத்திலிருந்து இருபத்தைந்து நிமிடம் வரை இருப்பதுதான் ஒரு உடலுறவு தாம்பத்தியுடைய நேரம். அப்படி இருக்கும்போதுதான் பெண்களுடைய ஹார்மோன்களும் நல்லா சுரக்கும், அவர்களுக்கும் கர்ப்பப்பை வாழ்வு நன்றாக திறக்கும், ஒரு கருத்தரித்தல் உருவாவதற்கும் நல்ல வாய்ப்பாக அமையும். ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆண்கள் இரண்டு நிமிடம் மூன்று நிமிடத்திலே அவருடைய விந்துவை வெளியேற்றி அவருடைய தாம்பத்தியத்தை முடித்து விடுகிறார்கள். ஆனால் பெண்களோ பாதியிலே அவங்களுடைய கட்டில விட்டு வெளியேறக்கூடிய நேரமாக இருக்குது. அதனால ஆண்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொண்டு உங்களுடைய தாம்பத்திய உறவுகள்ல நீண்ட நேரம் இருந்தால் மட்டும்தான் பெண்கள் உச்சக்கட்டம் அடைவதற்கு சில வழிவகுப்பாக அமையும் என்பதை கண்டிப்பா கேட்டுக்கொள்கிறேன். அதே போல உடலுறவு தாம்பத்தியம் என்பது நேரம் பார்த்து இருப்பது கிடையாது. பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எண்ணங்கள் எப்ப தூண்டுதல் உருவாகுதோ அந்த நேரங்களில் எப்போது வேண்டாமலும் இருக்கலாம். இதற்கு நை இரவு நேரத்தில் தான் இருக்கணும், பகல் நேரத்தில் தான் இருக்க வேண்டும் என்பது கட்டாயம்லாம் கிடையாது. முக்கியமா பார்க்க போனீங்கன்னா உடலுறவு இருப்பதற்கு ஒரு சின்ன ஒரு நேரத்தை சொல்ல போறோம். அதாவது அன்றைய காலகட்டங்களில் சொன்னதுதான் இன்னைக்கு நம்ம அதையும் பார்க்கலாம். அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் என்று சொல்வார்கள். காலையில வெறும் காலையில் விடியிற காலையில மூன்றரை மணிலிருந்து ஒரு ஃபைவ் தேர்ட்டிலிருந்து த்ரீ தேர்ட்டி அந்த மாதிரி டைமிங்ல பிரம்ம முகூர்த்த டைம் அப்படின்ற அந்த காலத்துல நம்ம சொன்னது. இன்னைக்கு வந்து அது பிரம்ம முகூர்த்த டைம் என்று சொல்றாங்க. அந்த த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபைவ் தேர்ட்டிக்குள்ள நேரங்கள்ல நார்மலாவே பார்க்க போனீங்கன்னா பெண்களுக்கு ஹார்மோன் சுரக்கக்கூடிய நேரம், ஆண்களுக்கு அந்த வீரியத்தன்மை இருக்கக்கூடிய நேரம். அது ஜென்ரலாகவே எல்லா ஆண்களுக்கும் அந்த மார்னிங் டைம்ல அந்த டெம்பர் இருக்கும். ஆக்சுவலாக அதுதான் உண்மையா அதுக்கு பெண்களுக்கு ஒரு ஹார்மோன் தூண்டுதல் நேரம் என்பது. அந்த மாதிரி நேரங்கள் இருக்கிறப்ப இன்னும் ஹார்மோன்கள் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். உங்களுடைய உடல் உறவுன்றது நல்ல நீண்ட நேரம் இருக்கும். பெண்களும் நல்ல உச்சக்கட்டம் அடைவதற்கு ஒரு சின்ன வழியாக இருக்கும். முடிந்த அளவுக்கு ஆண் பெண் இருவருமே உங்களை உடல் ஆரோக்கியத்தை வச்சு தாம்பத்திய நேரம் நீண்டதா இருக்கணும்ன்றத அன்போடு கேட்டுக்கிறேன். பெண்கள் உச்சக்கட்டம்ன்றது இன்றைய காலகட்டங்களை முழுமையாக அடைவதில்லை. ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் அடையணும்னு நினைச்சீங்கன்னா இந்த முறையை பின்பற்றுங்க. இதை கேட்டு உங்களுடைய ஃபீட்பேக் என்னன்றத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றவர்களுக்கும் இது பயனுள்ளதாக அமையும். நன்றி, வணக்கம்.